அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் இப்பொழுது குளிர்காலத்திலே நாங்கள் வாழ்கின்றோம். பொதுவாக இந்த நாடுகளில் வெயிற்காலம், குளிர்காலம், கடுமையான குளிர்காலம், கடுமையான வெயிற்காலம் என்றெல்லாம் இருக்கின்றது. இந்த குளிர்காலங்களில் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வணக்க வழிபாடுகள் செய்கின்ற விஷயத்திலே சில சலுகைகளை நமக்கு காட்டி கொடுத்திருக்கிறார்கள். இப்ப தண்ணீர் வந்து மிக கடுமையான குளிராக இருக்கும், குளிக்க முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. அப்ப அந்த தண்ணீரை சூடு பண்ணி நாங்கள் குளிக்கலாம், ஒழு செய்யலாம், மார்க்கத்தில் அனுமதி இருக்கின்றது. அதுக்கு வசதி இல்லாதவர்கள், தண்ணீரை சூடு பண்ணுவதற்கு வசதி இல்லாதவர்கள் தயம்மம் செய்து கொள்ளலாம். அது குளி கடமையான குளிப்பாக இருந்தாலும் சரி, தொழுகைகளுக்கான உது செய்வதாக இருந்தாலும் சரி, இது சலுகைகள். அதே போல் ஒழு செய்கின்ற சந்தர்ப்பத்தில் பொதுவாக நாங்கள் எல்லா உறுப்புகளையும் முகம், கை, தலை மசு செய்வது, கால் கழுவுவது, இதெல்லாம் உதுவுடைய கடமைகள். அந்த உது செய்கின்ற நேரத்திலே ரெண்டு விஷயம் நமக்கு சலுகை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. முதலாவது சலுகை தான் அல் ஹுஃபை என்று சொல்வார்கள், தோலால் செய்யப்பட்ட காலுறைகளை அணிந்து கொள்வது. நாங்கள் முதலாவது ஒழு செய்து கொண்டு அந்த உது செய்ததுக்கு பிறகு அந்த காலுறை அணிந்து கொண்டால் ஒரு நாளைக்கு ஒரு முறை ஒரு நாளைக்கு ஒரு முறை கலட்டி ஒழு செய்யலாம். இப்போ உதாரணம் ஜும்மாவுக்கு ஒது செய்து கொண்டு அந்த ஹுஃபா என்று சொல்லக்கூடிய காலுறையை நாங்கள் அணிந்து கொண்டால் நாளை லுகர் வரைக்கும் நாங்கள் ஒளி செய்யும் பொழுது முகத்தை கழுவோம், கையை கழுவோம், தலை மசு செய்வோம். காலை கழுவாமல் அந்த காலுறைக்கு மேலாலே ஒரு தடாவுதல், இது கொடுக்கப்பட்ட சலுகை. தண்ணியை தொட்டு ரெண்டு காலிலையும் ரெண்டு தடவை தடவி கொள்வது, இது ஹுஃபாயினுடைய சட்டம். இதே போன்றுதான் ஜௌரப் என்று சொல்லக்கூடிய சாக்ஸ், இப்போ நாங்கள் போடுறோம் சாக்ஸ், அதில் ஓட்டை இல்லாத இருக்க வேண்டும், சுத்தமானதாக இருக்க வேண்டும். இதை நாங்கள் இந்த மாதிரி செய்து கொள்ளலாம். பிரயாணமாக இருந்தால் மூன்று நாள் வரைக்கும் அதை நாங்கள் பாவிச்சு கொள்ளலாம். இப்ப நான் இப்ப ஜும்மாவுல இன்றைக்கு இப்போ ஒது செஞ்சுட்டு அந்த காலுறை அணிஞ்சிட்டேன்னு சொன்னால் அசருடைய வக்தில தான் இந்த ஒது முறியுது என்றால் அந்த அசருடைய வக்தில இருந்து தான் அது ஆரம்பமாகும்.
நான் லொஹருக்கு அணிஞ்சிருக்கிறேன், ஜும்மாவுக்கு அணிஞ்சிருக்கிறேன், ஆனால் அதனுடைய நேரம் எப்ப வருது? அசருடைய நேரத்தை உது முறிஞ்சால் அந்த நேரத்திலிருந்து தான் அடுத்த அசர் வரைக்கும் அதை உபயோகிக்கலாம். இடையில் நாங்கள் அதை கலட்டக்கூடாது. அப்படி கலட்டிட்டோம் என்று சொன்னால் மீண்டும் ஒளி செய்ய வேண்டும். நாங்கள் ஒன்றுக்கு போனாலும் சரி, ரெண்டுக்கு போனாலும் சரி, அல்லது உதுவை முறிக்கக்கூடிய எந்த காரியம் நடந்தாலும் உது செய்யும் போது அந்த காலை கழுகாமல் அதை மேலால் தடவி கொள்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கின்றது. இது ஜௌரப் சாக்ஸாக இருக்கட்டும், குஃபைனாக இருக்கட்டும், இது வந்து சலுகை. விரும்பினாக்கள் இதை செஞ்சு கொள்ளலாம். அதே போல குளிப்பு கடமை ஆயிட்டு குளிக்க முடியல என்றாலும் கூட தயம்மம் செய்து கொள்ளலாம். தயம்மம் என்பது என்ன? சுத்தமான மண்ணை கொண்டு அந்த தயம்மம் செய்யக்கூடிய முறைகளில் நாங்கள் செய்து கொள்ள வேண்டும். இது மார்க்கத்தில் அனும அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கின்றது. அதே போன்றுதான் தொழுகைகள். மழை காலமாக இருந்தால் ஒரு தொழுகை இன்னொரு தொழுகையோடு சேர்த்து தொழுவது. லொகரை மசரை சேர்த்து தொழலாம், லுகரோடு அசரை தொழலாம் மழையாக இருந்தது, மகரிபோடு இஷாவை தொழலாம், ஃபஜிரை ஃபஜ்ருடைய நேரத்துக்கு தான் தொழணும். இது வந்து சலுகை. இப்ப தண்ணி இல்லாத நேரம், கடுமையான குளிரா இருக்குது, அடிக்கடி ஒழு செய்ய முடியல, பள்ளியில் எப்படி தொழுகிறாங்கன்னு சொன்னால் நாங்கள் தொழுது கொள்ளலாம். மழைக்காக நம்ம இங்க தொழுகிறத பார்ப்போம். நம்ம நாடுகளை தான் பார்க்க முடியாது. சூறாவளி அடித்தாலும் சுனாமி அடித்தாலும் அப்படித்தான் சொல்லுவாங்க. அல்லாஹ் இப்படி மார்க்கத்துல கொடுத்திருக்காண்டா ஒத்துக்கமா, இது வேற கொள்கைக்காரன் போல இருக்கு, ஏதோ ஒரு ஜமாத்தா இருப்பான், புதுசா கொண்டு வரான்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்க வந்து ஒரு சாதாரண மழை பெய்யும்போது தொழுதுறாங்க. அந்த அந்த ஹதீஸ் எப்படின்னு சொன்னால் கடுமையான மழை பெய்யும் போது தான் செய்யணும். ஆனா இங்க சாதாரண தொழுகை மழைக்கா செய்யறாங்க என்றால் நம்ம நாட்டுல கடுமையான மழை பெஞ்சு என்ன பாதிப்பு ஏற்படுமோ அதே பாதிப்பு இங்க சாதாரண மழையினால ஏற்படும். இப்ப நாம கடுமையான மழை பெஞ்சா தான் வெளியே போயிடலாம் நம்ம ஊர்ல. இங்க சாதாரண மழை பெஞ்சாலும் இடையெல்லாம் தண்ணி நிக்குது, வீதியில போக முடியல, நஜீஸ் ஆயிட்டு, அதனால தொழுகிறாங்க. ஒரு பள்ளியில அப்படி செய்தால் இது அல்லாஹ் கொடுத்த சலுகையாக இருக்கின்றது. எனவே நம்முடைய மார்க்கம் இன்ன தீன யுஸ்ருன் என்பதுதான். நம்முடைய மார்க்கம் இலகுவானது என்பதற்குரிய அடையாளம் எல்லாத்திலையுமே சலுகை இருக்கு. இப்ப ஜும்மாவுடைய நேரத்துல முக்கியமான பயணம், நம்ம நாட்டுக்கு போறோம், அல்ல ஒரு ஆஸ்பத்திரி போறோம், லோர தொழுவிட்டு போ, ரெண்டரைக்காய் தொழுவிட்டு போ, சேர்த்து தொழு, சுருக்கி தொழு, ஆனா தொழுகையை விடாது. அன்புடைய சகோதரர்களே, பெண்கள் பெண்களுக்கு தொழ முடியாத அசுத்தமான ஒரு சூழல் ஏற்பட்டுட்டு தொழாத, கலா செய்யாத, நோம்பு பிடிக்காத, நோம்பை மட்டும் பிறகு கலா செய்து கொள். இஸ்லாத்தில் எல்லா வகையிலுமே சலுகையா இருக்கிறது. வசதி வாய்ப்பாக இருக்கிறேன், திடீர்னு கடன் ஏற்பட்டு விட்டது, அதிகமான கடனாகிவிட்டது. அந்த கடன் எதுக்கு? முதலீடை பெருக்குவதற்கல்ல, தின்னுவது உண்ணுவதற்கும் குடிப்பதற்கும் இருப்பதற்கும் வசதி இல்லாத சூழல் கடன் ஏற்பட்டுட்டு ஜக்காத்து கொடுக்க தேவையில்லை.
ஏன் தனக்கே கடன் ஏற்பட்டுட்டு. அப்ப எல்லா விஷயத்திலையுமே மார்க்கம் நமக்கு சலுகை கொடுத்து, இன்ன தீன யுஸ்ருன், தீன் இலகுவானது என்பதற்கு இதான் அடையாளமாக இருக்கின்றது. எனவே அன்புள்ள சகோதரர்களே, எல்லா சூழலிலும் அல்லாவை மறந்து வாழ முடியாது நமக்கு. அதனால்தான் அல்லாஹ் சலுகைகளை கொடுத்து அந்த வணக்கங்கள் நம்ம நடந்து கொண்டிருக்கிறோம். சலுகைகளை பயன்படுத்தி வணக்கங்கள் நடந்து கொண்டிருக்க வேண்டும். எனவே யாரும் இது கஷ்டம் என்று சொல்ல முடியாது. இந்த தீன் கஷ்டமானது சுமையானது என்று சொல்ல முடியாது. நபிகளா நினைச்சிருந்தா ஜக்காத்து நூத்துக்கு இருபத்தஞ்சு கொடுன்னு சொல்லிருக்கணும். கொடுத்திருப்போமா இல்லையா? கொடுத்திருப்போமா இல்லையா? கொடுக்கத்தான் போறோம். வருஷத்துல ஆறு மாசம் நோன்பு பிடிக்கணும், இதான் இஸ்லாம் என்றால் பிடிப்பிருப்போமா இல்லையா? பிடிச்சிருப்போம். ஆனா எல்லா வகையிலுமே சலுகை சகோதரர்களே. எனவே இந்த சலுகையானதை பயன்படுத்தி அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடையக்கூடியவர்களாக எம்மை நாங்கள் ஆக்கிக் கொள்வோமாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.